வந்தே மாதரம். நான் நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்திருக்கேன், பொது நல வழக்குகள். ஒன்று வந்து மழைநீர் வடிகால் கால்வாய், அதை தடுத்து நிறுத்திட்டு மழைநீர் சேகரிப்பு மையம், தெரு மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கம். இன்னொரு வழக்கு குண்டு குழி சாலைகளால் ஏற்படும் விபத்துகள், அது காவல்துறை எவ்வளோ கேர்லெஸ்ஸாக அதில் இருக்கிறாங்க, அதனால் குண்டு குழி சாலைகளை எப்படி சீர்திருத்துறது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வழக்கம். ரெண்டு வழக்கு தாக்கல் செய்தேன். 2019 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. ரெண்டு வழக்கம் 2019 அக்டோபர் மாதம் விசாரணைக்கு வந்தது. அந்த ஜட்ஜி சத்யநாராயணங்கிறவர், நான் தான் item number 4, 4 and 5 N case. அவர் அது அவன் இன்னொரு வக்கீலை எழுப்பி நிற்க வச்சு ரொம்ப நேரம் பேசிவிட்டு அப்புறம் Mohanraj, I'm not going to pass any orders in your case, நீங்கள் அவங்களோட கேஸை சேர்ந்துக்கிடுங்க. நான் ஏன் சேரணும் மயிலா, நான் ஏன் சேரணும் மயிலா, நோ நோ நெக்ஸ்ட் அப்படின்ட்டு போயிட்டார். அந்த ரெண்டு கேஸும் விசாரணைக்கு அதுக்கப்புறம் வரவே இல்லை. நான் அந்த நம்பரை சொல்கிறேன். நம்பர் இந்த RTI போடுறவங்க, பொது காரியங்களில் ரொம்ப அக்கறையாக இருக்கவங்க, கொசுக்கடியால் அவஸ்தைப்படுறவங்க, குண்டுக்குழி சாலையினால் அவஸ்தைப்படுறவங்க நிறைய பார்க்குறோம் செய்தித்தாளெல்லாம், குண்டுக்குழி சாலையினால் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க மக்கள் அப்படின்னு. அதனால் தயவுசெய்து இந்த ரெண்டு வழக்குகள் நம்பர் சொல்கிறேன்னா அந்த ரெண்டு வழக்குகள் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹைகோர்ட்டு தகவல் பெறும் அதிகாரி ஒருத்தர் இருப்பார். அவருக்கு இந்த WP 29770, 29770 of 2019, 29772 of 2019, ரெண்டு நம்பருக்கும் RTI அனுப்புங்க. ஒரு 50 பத்திரிக்கை 50 RTI அனுப்பிச்சிங்கன்னா போகிறோம், அந்த கேஸ் லிஸ்ட்டில் ஆகிடும். அதுக்கப்புறம் ஏன்னா நான் முரட்டுத்தனமாக என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன். ஜட்ஜி சிஜேக்கே தபால் போட்டு பார்த்தேன். ஆனால் சிஜே கிட்ட அந்த தபால் போய் சேராதுங்க அப்படின்றாங்க. நம்ம அரசியல்வாதிகள்லாம் 4000 கோடி வேஸ்ட்டு, 4000 கோடி வேஸ்ட்டு, மழைநீர் வடிகால் கால்வாயில் வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு உரிய தீர்வை யாரும் முன்னின்று செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால் நண்பர்கள், பொதுநல காரியம், கொசுக்கடினால் மக்கள் படுற அவஸ்தை, டெங்கு வருது, டெங்கு எண்ணிக்கை அதிகரிப்பு அப்படின்றாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பகுதியில் அரசாங்கம் ஏற்பாடு பண்ண பிபி செக்கப், சுகர் செக்கப்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு குரூப் உட்காந்து. அவங்க பின்னாடி ஒரு பெரிய பேனரு, வீட்டில் தகர டப்பா இருந்தால் அது தள்ளிவிடவும், தேங்காய் மட்டை இருந்தால் தள்ளிவிடவும், தண்ணிகள் சேர்த்து சட்டப்படி குற்றம். அது நீங்கள் வீட்டில் ஒன்று ரெண்டு கொசு வளர்கிறதுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா டயரு, டியூபு, அது இது ஏதோ போட்டு அதுக்கு ஒரு பெரிய பெரிய பேனர் அடித்து தொங்க விட்டுருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே கொசு உற்பத்தி ஆகிறது மழைநீர் வடிகால் கால்வாய் தான். நான் வந்து மழைநீர் வடிகால் கால்வாய் தான் சொல்கிறது. அதனால் யாராவது நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா சமுதாயத்துக்கு, எனக்கு நான் போய் முட்டி மோதி ஒரு மாதிரி அழுத்து போயிட்டேன். அதனால் தயவுசெய்து இந்த மழைநீர் வடிகால் கால்வாய், குண்டுகுழி சாலைகள், இந்த ரெண்டுத்தையும் சம்மந்தப்பட்டது அந்த நம்பர் சொல்லியிருக்கேன். திருப்பி என் கமெண்ட்லேயும் நான் அதை போடுறேன். தயவுசெய்து யாராவது ஒரு 10 பேர் RTI அனுப்பிச்சிங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் அனுப்புனீங்கன்னா அந்த பொங்கலுக்கு கழித்து அந்த கேஸ் வந்ததுன்னா நல்லாயிருக்கும். தயவுசெய்து அதை செய்யுங்க. ஜெய்ஹிந்த்.